Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் காவு கொள்ளப்பட்டோரின் எண்ணிக்கை நானூறை கடந்தது. மண்மேடுகளில் சிக்குண்டவர்களை தேடும் பணிகள் தொடர்கின்றன. இலங்கையின் பேரிடர் உதவி தொடர்பில் சர்வதேச புலம்பெயர்ந்தோர் அமைப்பும் கரம் கொடுக்கிறது. எதிர்வரும் பதினாறாம் திகதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எந்தவொரு அமைப்பிலும் உறுப்பினராக இருக்க தென்னாப்பிரிக்காவுக்கு தகுதியில்லை என ட்ரம்ப் கூறுகிறார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று பத்தாக அதிகரித்துள்ளது. அத்துடன் முன்னூற்று முப்பத்து ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் நான்கு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினான்கு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து அறுநூற்று பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பதினோரு மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு மண்சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, மொனராகலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் அறிவித்துள்ளது. மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அதிகாரிகள் அறிவுறுத்தல்களை பின்பற்றி செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் மண்சரிவுக்கான அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் குறித்த பகுதிகளிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே மழை குறைவடைந்துள்ள நிலையில் நீர்நிலைகளின் நீர்மட்டமும் குறைவடைந்து வருகின்றது. இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பல பகுதிகளில் அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி களனி ஆற்றின் நீர்மட்டம் குறைவடைந்து செல்வதால் கொழும்பின் சில பகுதிகளில் ஏற்பட்ட அச்சநிலை குறைவடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் வடிகால் அமைப்பு மற்றும் வெள்ள முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் தேவரூபன் யசோதா தெரிவிக்கின்றார்.
இதனிடையே மண் சரிவு மற்றும் வெள்ளத்தினால் போக்குவரத்து தடைப்பட்டிருந்த சில வீதிகளில் தற்போது போக்குவரத்து நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதன்படி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெள்ள நீர் நிரம்பிய அத்துருகிரிய உட்பிரவேசிக்கும் பகுதி மீள திறக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பொலனறுவை பிரதான வீதியில் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாத்தளை ரத்தோட்ட பகுதியில் உள்ள கம்மடுவ, நாகல, இங்குருவத்த, கோப்பிமலை ஆகிய பெருந்தோட்டங்களில் உள்ள மக்கள் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் தங்களுக்கான மருத்துவ பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கவில்லை என அந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் நுவரெலியா அம்பேவல கிளஞ்சி தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக நூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று அறுபது பேர் வெவ்வேறு இடங்களில் இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்களுக்கான அரச நிவாரணங்கள் எதுவும் இதுவரையில் கிடைக்கவில்லை என கிளஞ்சி தோட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை உலப்பனை கடோல்போக்கு பகுதியில் மண்சரிவில் சிக்குண்டவர்கள் இதுவரை மீட்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே நுவரெலியா கந்தப்பளை பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போன சிறுவர்கள் உள்ளிட்ட பொதுமக்களை தேடும் பணியில் ராணுவத்தினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் மலையக தொடருந்து மார்க்கத்தில் கொட்டக்கலை சுரங்கத்திற்கு அருகில் தண்டவாளத்தை அண்மித்து பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெள்ளத்தினால் மூழ்கிய நுவரெலியா நகரை சுத்தம் செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் வெள்ளம் நிரம்பியுள்ள பகுதிகளுக்கு வானூர்திகள் மற்றும் படகு மூலம் உலர் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படுவதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கனகரத்தினம் திலீபன் தெரிவிக்கின்றார்.
மன்னார் மாவட்டத்தில் பெய்து வந்த கடும் மழை காரணமாக இதுவரையில் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் எண்பத்தி மூன்று நலன்புரி நிலையங்களில் ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு நபர்கள் தங்க வைத்து அவர்களுக்கான உணவுகள், சமைத்த உணவுகள், உணவு உணவுகள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய உடனடி தேவைகள், சிறுவர்கள், பெரியோர்கள் மற்றும் வயது போனவர்கள், மருத்துவ தேவைகளுக்கான நிவாரண நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் குடிநீர் பிரச்சனைகள் இருக்கின்ற பிரதேசங்களுக்கு குடிதண்ணி வழங்குறதுக்கான நடவடிக்கைகள் பிரதேச சபைகள் மற்றும் தேசிய நீர் வழங்கல் அதிகாரிகளால் அவர்களுக்கான குடிநீர் வந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வெள்ள அனர்த்தத்தால் வீடுகள் மற்றும் கிணறுகள் முழுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றன மற்றும் குடிநீர் தேவைகள் நிவர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது.
வெள்ளத்தால் பாதிப்புகளை சந்திக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களில் மீள்குடியேற்ற வேண்டும் என கர்தினால் மெல்கம் ரஞ்சித் கோரிக்கை விடுத்துள்ளார். கம்பஹாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மழை வெள்ளம் மூழ்காத பாதுகாப்பான பகுதிகளில் மக்களை மீள்குடியேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். நாட்டில் அடிக்கடி மழை பெய்வதால் ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைகளை கருத்தில் கொண்டு கர்தினால் மெல்கம் ரஞ்சித் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
சர்வதேச உதவிக்கான இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு தமது ஆதரவை விரிவுபடுத்தியுள்ளதாக சர்வதேச புலம்பெயர்ந்தவர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி டிட்வா புயலால் இடம்பெயர்ந்தவர்களின் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் அவர்களின் அடிப்படை சேவைகளுக்கான அணுகலை உறுதி செய்ய மனிதாபிமான உதவிகளை திரட்டுவது அவசியம் என அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இதற்காக இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச கூட்டாளர்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்புடன் செயற்பட்டு வருவதாக சர்வதேச புலம்பெயர்ந்தவர்கள் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. உணவு அல்லாத பொருட்கள், தங்குமிடம் மற்றும் ஏனைய முக்கிய பொருட்களை வழங்குவதன் மூலமாக அவசரகால மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த தமது குழுக்கள் களத்தில் உள்ளதாக சர்வதேச புலம்பெயர்ந்தவர்கள் அமைப்பின் தலைமை தூதரக அதிகாரி கிறிஸ்டின் பார்கோ தெரிவித்துள்ளார். குறிப்பாக வெள்ளம் மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட தொலைதூர பகுதிகளை அணுகுவதில் தொடர்ந்தும் சவால்கள் நிலவி வருவதால் அவர்களுக்கான உதவிகளை திறமையாகவும் சரியான நேரத்திலும் விநியோகிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல் ஒரு வாரத்திற்கு தொலைதூர பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுடன் அவசர மனிதாபிமான நிவாரணம் வழங்குவதே முன்னுரிமையாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மனிதாபிமான உதவிகளுடனான வானூர்தி ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து இன்று அதிகாலை நாட்டை வந்தடைந்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் கூடாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இதில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பணிப்பாளர் Sevvanthi D Silva, major general Sumedha Wijekoon மற்றும் இலங்கை சிவில் வானூர்தி போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி தமிந்த ரம்புக்வெல்ல ஆகியோர் குறித்த உதவிகளை பொறுப்பேற்றுள்ளனர்.
நாட்டில் பேரிடரால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பெரும் சேதம் தொடர்பில் ரஷ்யா தனது இரங்கலை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது இரங்கலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பியுள்ளார். இந்த கடினமான காலகட்டத்தில் இலங்கையுடன் ரஷ்யா ஒன்றித்து நிற்பதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களின் அன்புக்குரியவர்களுக்கும் தனது அனுதாபங்களை தெரிவிக்குமாறு ஜனாதிபதி அனுரவிடம் ரஷ்ய ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் தாம் பிரார்த்திப்பதாக அவர் கூறியுள்ளார்.
பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பான திகதியில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள முடிவின்படி டிசம்பர் பதினாறாம் திகதி பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. எனினும் நாட்டின் நிலைமை மறுபரிசீலனை செய்யப்பட்டு பாடசாலைகள் ஆரம்பிக்கும் திகதியில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டால் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தற்போது ஏற்பட்ட பேரிடர் நிலைமை தொடர்பாக அரசாங்கத்திற்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடர உள்ளதாக எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த பேரிடர் நிலைமை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல்களைப் போன்று தீவிரமான சம்பவம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்ஷக்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் வழக்கை போன்று தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராகவும் வழக்கு தொடரவுள்ளதாக மரிக்கார் கூறியுள்ளார். பேரிடரில் உயிரிழந்த எந்தவொரு பிரஜைக்கும் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தல் விடுத்துள்ளார். பேரிடர் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமைக்காக வழக்கு தொடரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சலால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆறுமுகம் கேத்தீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மழையுடனான வானிலையால் எலிக்காய்ச்சல் பரவுதல் அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மருத்துவர் ஆறுமுகம் கேத்தீஸ்வரன் இந்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த வருடமும் இதே காலப்பகுதியிலே நவம்பர் டிசம்பர் மாத காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. யாழ் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள நிலைமைக்கு பின்னரே இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரம்பல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நோய் ஏற்படுகின்ற போது கடுமையான காய்ச்சல், கடுமையான தசைவலி, கடுமையான தலையிடி, இருமல், கண்கள் செந்நிறமாதல், வாந்தி, சிறுநீருடன் குருதி வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறும் அளவு குறைதல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம்.
முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கு அமைய அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். அதன்படி ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் விசாரணையொன்று தொடர்பில் அவரிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதான மார்க்கத்திலான தொடருந்து போக்குவரத்து இன்றைய தினம் அபேபுஸ்ஸ வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் புத்தளம் மார்க்கத்தில் கொச்சிக்கடை வரையும் தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களனிவெளி மற்றும் கரையோர மார்க்கத்தில் வழமையான தொடருந்து சேவைகள் இன்று முன்னெடுக்கப்படும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
பல அரசு நிறுவனங்களின் செயல்திறன் அறிக்கைகள் மற்றும் வருடாந்த அறிக்கைகள் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் பரிசீலனை செய்யப்பட்டன. அதற்கமைய நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுகள் உட்பட்ட நிறுவனங்களின் அறிக்கைகளே பரிசீலிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் குழு அறிவித்துள்ளது. இந்த திணைக்களங்களின் பணிகள், எதிர்கால திட்டங்கள், தேவைகள் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டன.
இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் பழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்கிறது. நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். எனவே நாட்டுக்காக Sooriyan நிவாரணப் பணி நடவடிக்கை இன்று மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்படுகிறது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரணப் பயண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. இதனிடையே நாட்டுக்காக Sooriyan நிவாரணப் பணியின் மற்றுமொரு செயற்பாடாக நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதற்காக எங்களுடன் ஆசிரிய ஹெல்த் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியன கைகோர்த்துள்ளன.
இந்த நிலையில் முதலாவது நாளில் குருநாகலில் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனை அடுத்து நேற்றும் இன்றும் கண்டியில் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் சூரியனின் நிவாரண யாத்திரை தொடர்பான தற்போதைய நிலவரம் குறித்து எமது அலுவலக செய்தியாளர் இணைந்து கொள்கிறார்.
நாட்டுக்காக Sooriyan, Sooriyan உதவுங்கரங்கள் திட்டத்துக்காக மத்திய மாகாணம் கண்டி பகுதிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். கண்டியில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இப்போது நாங்கள் கண்டி மாவட்டத்தினுடைய அப்லன்ஸ் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த அப்லன்ஸ் பகுதியில் ஏற்பட்ட நில அதிர்வினால் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. பல நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதைகள் கூட சரியாக இல்லாத இந்த அப்லன்ஸ் பகுதிக்கு நாங்கள் எங்களுடைய வாகனங்களின் மூலமாக பயணித்து பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவு பொதிகளை வழங்கியிருந்தோம். இக்கட்டான நிலைமையில் மக்களுக்கான உதவிகளை சிறப்பாக வழங்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் ரெய்னோ சில்வா அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த நிவாரண பணி யாத்திரை முன்னெடுக்கப்படுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்பட மாட்டாது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். உலகின் எந்தவொரு அமைப்பிலும் உறுப்பினராக இருக்க தகுதியற்ற நாடு என்பதை தென்னாப்பிரிக்கா நிரூபித்துவிட்டதாக டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். அத்துடன் இணையதளங்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் தளங்களிலும் தென்னாப்பிரிக்காவின் பெயரை ட்ரம்ப் நீக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடப்பாண்டுக்கான ஜி டுவெண்டி நாடுகளின் தலைமை பொறுப்பை தென்னாப்பிரிக்கா வகித்தது. இதன்போது ஜி டுவெண்டி மாநாட்டின் நிறைவில் தலைமை பொறுப்பை அமெரிக்க தூதரகத்தின் மூத்த பிரதிநிதியிடம் ஒப்படைக்க தென்னாப்பிரிக்கா மறுத்திருந்தது. இந்த நிலையிலேயே தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அமெரிக்கா தற்போது செயற்பட்டு வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
விவசாயத்துறையின் தரத்திற்கேற்ப பதப்படுத்தப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் பிரபா சந்திரகீர்த்தி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் பேரிடர் கால பகுதியில் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெறுவதில் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இதனை கண்டறிந்து விநியோகஸ்தர்களுக்கு அறிவிப்பதற்கு மாவட்ட செயலாளர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் பொருட்களின் பட்டியலை ஊடகங்களின் மூலமாக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமானது. கிறிஸ்ட் சர்ச் நகரில் நடைபெறும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்தது. இதற்கமைய இன்றைய நாள் முடிவின் போது முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தொரு ஓட்டங்களை பெற்றிருந்தது. நியூசிலாந்தின் கேன் வில்லியம்சன் அரை சதத்தினை பூர்த்தி செய்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் காவு கொள்ளப்பட்டவர்களின் எண்ணிக்கை நானூறை கடந்தது. மண்மேடுகளில் சிக்குண்டவர்களை தேடும் பணிகள் தொடர்கின்றன. இலங்கையின் பேரிடர் உதவி தொடர்பில் சர்வதேச புலம்பெயர்ந்தவர்கள் அமைப்பு கரம் கொடுக்கின்றது. எதிர்வரும் பதினாறாம் திகதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எந்தவொரு அமைப்பிலும் உறுப்பினராக இருக்க தென்னாப்பிரிக்காவிற்கு தகுதியில்லை என ட்ரம்ப் கூறுகின்றார்.
இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.